வணக்கம், இது Tamil dialogue two point O. ஒரே ஒரு பிளேயருங்க Ranav அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா விளையாடுற பிளேயர் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. மண்ணு மாதிரி மக்கு மாதிரி இருந்தவன் சூப்பரா விளையாடுற பிளேயர் முத்துக்குமரனாலே முடியாததை கூட பாத்தீங்கன்னா வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டான். சூப்பரா விளையாடுற பிளேயர் பாத்தீங்கன்னா அவங்க விளையாடும் போது மத்தவங்க எல்லாம் இவன் பயங்கரமா விளையாடுறானே, இவனுக்கு மேட்ச் பண்ணோமே கொஞ்சமாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விளையாட ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள புழுங்கிட்டு இருந்தாங்க, இவன் ஏன்டா இந்த சீசனுக்கு வந்தான் அப்படின்னு. விஜேஎஸ்எம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து முத்துக்குமரனை போட்டு அடிச்சிட்டு இருந்தாரு. இவன் ஓவர் ஷேடோ பண்றான், இவன் ஓவர் ஷேடோ பண்ணுனா மத்தவங்க எல்லாம் வெளியே வந்துருவாங்க, ஒரிஜினல் எல்லாம் வெளியே வரும் அப்படின்னு. ஆனா வரவே இல்லை. ஒரே ஒரு மக்கு பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை கூப்பிட்டு வந்தாங்க. வந்து அத்தனை பேர் முகத்தையும் நார் நாரா கிழிச்சு தொங்க விடுறான். நேத்தும் சம்பவம் பண்ணா இன்னைக்கு பெரிய சம்பவம். மூணாவது promo எல்லாம் பார்க்கும்போது அது எடிட்டரு மறுபடியும் கேமா, இது ஏதோ டாஸ்க்குக்காக ஒண்ணு பண்றாங்க. இந்த சட்டையை பிடிக்க வர்றாருல சத்யா, ராணுவ சட்டைய, அதுக்கப்புறம் போடின்னு சொல்லிட்டு பவித்ராவை சொல்றாரு. இதெல்லாம் கான்செப்ட்னு நினைச்சு அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஹைப் ஆகலப்பா, நீ சும்மா வந்து உசுப்பேத்தாத, இல்ல கடுப்பேத்தாத, இல்ல ஹைப்பு கொடுக்காத அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. ஆனா நாலாவது promo இருக்குல்ல, வேற லெவல். அது வந்து அப்படியெல்லாம் பர்ஃபெக்டாலாம் இவங்க ட்ராமா எல்லாம் பண்ணிட மாட்டாங்க. என்னதான் ஆக்டர்ஸா இருந்தாலும் ஒரு லெவல் இருந்தா அவங்க பண்ண முடியும். நாலாவது promo பார்க்கும்போது நிஜமாவே இன்னைக்கு ஃபயர் பத்திக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க Ranav வந்து ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே பண்ணல. இது இதே தான் Soundarya ஸ்கிரிப்ட் தான், இது வந்து மேல் வெர்ஷன், ஒண்ணுமே பண்ணல. நேத்து இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒண்ணு சொல்றேங்க, இவர் வந்து நிஜமாவே ஒண்ணுமே தெரியாம இருக்கிறாரா இல்ல இதுவும் ஸ்ட்ராட்டஜியா அப்படிங்கிற ஒரு டவுட் தனியா இருக்கு, தனியா வச்சிருவோம். இப்போதைக்கு பார்க்கும்போது எதுவுமே தெரியல, இவன் வெளியவே தெரியலன்னு சொன்னதுனால கடுப்பாயிட்டு என்ன பண்ணாரு, டைரக்ட் நாமினேஷன் அவர் கிடைச்சது இல்ல, Soundarya வை போட்டாப்படி. இந்த சைக்கலாஜிக்கலா பாத்தீங்கன்னா தன்னை விட பெஸ்ட் ஒருத்தன் இருக்கும்போது கூட பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற ஈகோ பெருசாலாம் வெளியே வருது இல்லை. தன்னை விட ஒஸ்ட், தனக்கு கீழே இவன் ஒண்ணுமே தெரியாதவன், மண்ணு மக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரை நினைக்கிறாங்களோ அவங்க கிட்டதான் பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஈகோ ஒட்டு மொத்தமா ஓவர் ஃப்ளோ ஆயிடுது, வெளியே வந்துருது. இப்ப Soundarya அதே தானே பண்ணிட்டு இருந்தாங்க முதல் ரெண்டு மூணு வாரமா. எல்லாரும் ஒதுக்குறாங்க மச்சா, எனக்கு யோசிக்க வராது மச்சா, எனக்கு தெரியாது மச்சா, எனக்கு பேச வராது மச்சா அப்படின்லாம் டிராமா பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதே தானே ஒரு வாரமா இவரு இருந்தாரு. ஆனா மத்தவங்க எல்லாம் Soundarya கேமை உடைக்க முடியல. Soundarya கேம் வந்து எப்படி உடைக்கன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. முத்துக்குமார் கூட நேற்று சொல்லிட்டு இருந்தாரு சத்யா கிட்ட, ஏ அது வந்து முயல் நினைச்சு நம்ம கையை விடுறோம், ஆனா பாத்தீங்கன்னா முள்ள மன்றியா இருக்கு, நம்ம காயப்பட்டு வெளியே வர வேண்டியிருக்குடா, இனிமே பார்த்து ஹேண்டில் பண்ணும், ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் கிடையாது, டஃப் கண்டஸ்டன்ட், எமோஷனலை வந்து டிசைன் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார்ல. இப்ப எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஓவர் ஃப்ளோ ஆகுது. நேத்தே முகத்திரை கிழிஞ்சிருச்சு, இன்னைக்கு எக்ஸ்ட்ரா கிழியுது. இன்னைக்கு promo ல பாருங்க, நாலாவது promo ல ஃபர்ஸ்ட் சண்டை போட வராங்க சத்யாவும் ராணாவும், நடுவுல முத்துக்குமார் வந்து தடுத்து விடுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் கேக்குது. அது யாருன்னு நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். திரும்ப திரும்ப ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறேன். யாரா அது, வாய்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கு, வாய்ஸை வச்சு கண்டுபிடிக்க முடியலையே. லவ் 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 யாரா லவ் பண்ணா அப்படின்னு வாய்ஸ். யாரு இது, கூட்டமா இருக்கிறாங்க, கிளம்சியா இருக்கு, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கப்புறமா அந்த ட்ரெஸ் கலரு, அந்த பேண்டு இதெல்லாம் வச்சு வேற இடத்துல பார்க்கும்போது தான் தெரியுது அது Soundarya ன்னு. Soundarya வாய்ஸா இது? Soundarya வுக்கு ரெண்டு வாய்ஸ் இருக்கு. ஒண்ணு வந்து பேஸ் வாய்ஸ், இன்னொன்னு வந்து ஃபேக் வாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாஃப்டா பேசுறது. இதுதான் விஜேஎஸ் சொல்லிட்டு வந்தாங்க. அப்படிதான் இவ்வளவு நாள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வர வாய்ஸ் பாத்தீங்கன்னா இதுவரை நம்ம பார்க்காத வாய்ஸ், கேட்காத வாய்ஸ். அப்ப இதுதான் ஒரிஜினலா? அந்த வாய்ஸை வச்சுதான் இவங்க பிளேவா பண்ணிருக்காங்களா? அது கூட டிராமாவா கோபால் அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா சுத்தமா மேட்சே ஆகல. இன்னைக்கும் அந்த ப்ரமோலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல அவங்க தான் கத்துறாங்க எல்லார விட. எல்லாரும் பாத்தீங்கன்னா இவங்களை ஒதுக்குறதா, இவங்க ஒரு டிராமா பண்ண அதை பார்த்து வெளியே இருக்கிற பிஆர் டீமும் இன்னும் சிலரும் பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப இன்னசென்ட், உண்மையா இருக்கிறாங்க, பாவம்னாங்க. இப்ப அதே பாவம் பரிதாபம் ராணுவ மேல வரணும்ல அப்படின்னாங்களா? இப்ப அவங்க தானே ஏறி அடிக்கிறாங்க. ஒண்ணும் தெரியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ற ஒருத்தன், இல்ல தெரியாதுன்னு கூட அவன் சொல்லுங்க, அவன் ஏதோ ட்ரை பண்றான். இவங்களாவது பாத்தீங்கன்னா எனக்கு என்ன பத்தியே பேச வராதுன்னு அப்படின்னு சொன்னவங்க, அவன் அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ ட்ரை பண்றான். ஏன்னா படபடப்பாயிடுச்சு, பயம் வந்துருச்சு, நாமினேஷன்ல வந்துட்டோம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குறை சொல்லும் போது உள்ள உள்ள ஒரு லெவல்ல இருந்தா பொறுக்க முடியும், வெடிச்சிருவாங்கல்ல. ஆனா அதுல அவங்க கூட ஒரு பிளே பண்றானோன்னு ஒரு டவுட் எனக்கு இருக்கு. ஏன்னா நேத்து அந்த ப்ரமோல கூட வந்துச்சுன்னு நினைக்கிறேன், பேசும்போது அருண் கிட்ட எல்லாரும் மார்க் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இத காமெடி என்னன்னா அருண் தான் முதல் முதல் மார்க் பண்ணது ஸ்டெப்னி அப்படிங்கிற லெவல் வரை, அது வேறன்னு வச்சுங்களேன். அப்படி சொல்லும் போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இங்க எல்லாரும் மார்க் பண்றாங்க, ஆனா எனக்காக வந்து முத்து பேச மாட்டான், விஷால் பேச மாட்டான் அப்படின்னு. உனக்காக அவங்க ஏன் பேசணும்? இப்போதைக்கு லீட்ல ஆண்கள் சைட்ல போயிட்டு இருக்கிறது முத்துக்குமார், விஷால், தீபக்கும் இருக்கிற அப்படி. ஆனா இவங்க ரெண்டு பேரும் லீட்ல இருக்காங்கல்ல, அப்படி பார்க்கும்போது அவங்க எனக்காக பேச மாட்டாங்க, நான் தான் எனக்காக பேசணும், எனக்காக யாரும் பேச மாட்டாங்க, நான் தான் பேசணும் அப்படின்னு சொல்றது வேற. அவங்க ரெண்டு பேரும் எனக்காக பேச மாட்டாங்கன்னும் போது அப்ப என்ன ட்ரை பண்றாரு இவரு? இதெல்லாமே ஒரு பிளேவா அப்படிங்கிற டவுட் வருது. ஆனா சவுண்டு பிளேவை பார்த்த பிறகு யாருமே நம்ப முடியல. சவுண்டு அப்படிங்கிற அந்த பூனை பால் குடிக்கும் அப்படின்னா இந்த ராணவ் அப்படிங்கிற இந்த பூனை பால் குடிக்காதா என்ன? குடிக்கும்ல. ஸோ பிளேவா கூட இருக்கலாம். ஆனா எது எப்படியோ ராணவை நம்ம ஜட்ஜ் பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்னு வச்சுங்களேன். ஆனா மத்தவங்க எல்லாம் ஒரு முகத்திரையை போட்டிருந்தாங்களே, இப்ப மொத்தமா கிழிஞ்சிருச்சுல்ல. இப்ப தர்ஷிகா எல்லாம் இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. தர்ஷிகா சொல்றாங்க, உனக்கு கொடுத்த கேரக்டரை பண்ண வக்கு இல்ல அப்படின்றாங்க. வக்கு இல்ல அப்படிங்கிற அந்த வார்த்தையெல்லாம் வருது.
அது நார்மலா எப்ப வரும்னா ரொம்ப முட்டாள்தனமா சில்லித்தனமா ஒருத்தர் பண்றாங்களே என்ன போதுதான் அது வரும். உள்ள அவ்வளோ ஆழமா போயிட்டு எல்லாரையும் கிண்டி விட்டுருக்கு அப்படி ராணவ் அப்படின்னு தான் சொல்லும். அந்த பக்கம் அவங்க அவங்க பேசுற அந்த ஷாட் கூட இல்ல, அவங்க தான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸை வச்சு கண்டுபிடிக்கிறோம். அவங்க நடந்து வர ஷார்ட்டை போடுறாங்க, கோவமா நடந்து வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் அந்த தேர்ட் ப்ரோமோலே பார்க்கும்போது பவித்ரா இந்த போடின்னு சொல்லும் போது அந்த கான்செப்ட் பண்ணிட்டு இருக்கும்போது கடைசி எண்டில் வந்து சத்யா வந்து சொல்லியிருப்பாரு, நல்லா பண்றீங்க பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பவித்ரா உள்ள வந்ததுனால தர்ஷிகா உள்ள வந்துட்டாங்களா அப்படிங்கிற அந்த டவுட் இருக்கு, அது அப்புறமா பார்ப்போம். இங்க இன்னொரு இடத்துல சவுண்டு பாத்தீங்கன்னா யாரு மச்சான் லவ் பண்ணா எல்லாம் கான்செப்ட் மச்சான், கான்செப்ட் தானே பண்ணோம் அப்படின்றாங்க. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாம ரியா கிட்ட போய் சண்டை போட்டுருக்காங்க. ராணுவ சொல்றதுக்கு வந்து ரியா வந்து ஆமான்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. அதுக்கு பக்கத்துல உட்காந்தா லவ்வா லவ்வா லவ்வா, என்ன வாய்ஸ், என்ன கோவம், என்ன இப்படி வருது, இன்னசென்ட் இன்னசென்ட்னு உருட்டி இருந்தாங்களே, பாவம் இல்ல அவனுங்கெல்லாம். இப்ப என்ன உருட்டுவானுங்க வெளியில, இன்னசென்ட்டா இது? தன்னை போல ஒருத்தர் இருக்கிறான்னா அவன் மேல பரிதாபப்படணும். நானும் இப்படிதான் இருந்தேன், கஷ்டப்பட்டு வந்தேன், நீ இப்படி வான்னு சொல்லணும். அதை விட்டு இவனுக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்குள்ள இந்த கேமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்கன்னா இதே எரிச்சல் தானே மத்த எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் இருந்திருக்கும் Soundarya பார்க்கும்போது. அப்ப Soundarya அப்படிங்கிற அந்த நடிக்கிற டிராமா குயினை தூக்கி வச்சு நீங்க கொண்டாடும் போது வெளியில, இல்ல அவங்க மத்தவங்களா குறை சொல்லும் போது அவங்களுக்கு கிளாப்ஸ் வரும்போது எப்படி இருந்துச்சு? இப்ப இவன் அதே போல பண்ண போது அவங்களுக்கு எரிச்சல் வருது. ஸோ கத்துறாங்க, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம யார்கிட்ட கத்துறதுன்னு தெரியாம எல்லார்ட்டையும் போய் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் லவ்வா அப்படின்ற கண்டென்ட் எடுத்துட்டு இருந்தாங்க. இதுல சில பேர் பாத்தீங்கன்னா பவித்ரா, சத்யா, சவுண்டு, ரயான் இவங்கெல்லாம் வந்து லவ் கண்டென்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணிட்டாங்க. இதுல இவன் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப அவன் ஒரு கண்டென்ட் பண்ண அந்த கண்டென்ட் வெளியே தெரியாம இது இவங்க மஞ்சரி கூட நேற்று கலாச்சிருந்தாங்கல்ல, பேகை மாட்டிக்கிட்டே உட்காந்துருந்தாரு கிளாஸ்ல. ஏன் பேகை மாட்டிருக்கேன்னு கேட்கும்போது இது என் பாடி லாங்குவேஜ் அப்படின்னு சொல்ல, உன் பாடியும் சரியில்லை லாங்குவேஜும் சரியில்லை நாங்கள. ஸோ அந்த மாதிரி வேற இடத்துல பர்ஃபார்ம் பண்ணும்போது கலாச்சி விட்டுறாங்க. ஹைலைட் ஆகணும்னா லவ் கண்டென்ட் தான் பண்ணா ஹைலைட் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு போல இருக்கு. அதனால தான் பண்றாரு. ஏன்னா ஏதாவது பண்ணணுமேங்கிறதுக்காக அந்த வேற ஒரு ஆதங்கம் தானே, எல்லாருமே குறை சொல்லிட்டா அப்படிதானே வரும். ஸோ அதனால வந்து லவ் கண்டென்ட் ட்ரை பண்ணேன். சத்யானாவோ உண்மையாவே லவ் பண்ற மாதிரி பவித்ராவை இன்னொருத்தன் வர்றான் போது உண்மையாவே ரியாக்ஷன்லாம் காட்டிட்டு இருக்காரு. யோ நான் வந்து நடிக்கதாயா சொன்னாங்க, உன்னை உண்மையாவே லவ்வா பண்ண சொல்லி இல்ல இன்னொருத்தனை போய் அடிக்கிற அளவுக்கு எல்லாம் போ சொல்ல. மத்த இடத்துல எல்லாம் காட்டாத கோவம் கோவத்தை விட அதிகமா வருது. விஜேஎஸ் கிட்ட காட்டினாரு லைட்டா, சத்யா ஒரு திமிரை காட்டினாரு. தப்பான இடத்துல காட்டிருக்குப்பா, நீ கண்டஸ்டன்ட் கிட்ட தான்ப்பா காட்டணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப வந்துருச்சுங்க, சம்பவம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இடத்துல ராணுவுடைய ஏன் இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இந்த மஞ்சரி, தீபக் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்ப தீ தீபக் கிட்ட சொல்லிருப்பாரு, இன்ன வரைக்கும் என் பேர் கூட இவங்களுக்கு தெரியலனா அப்படின்னு சொல்லிட்டு. தெரியுற மாதிரி ஏதாவது பண்ணாதானே.
ஆனா மொத்தமா பண்ணி விட்டான், பண்ணல பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இதுல விஷால் ஒரு இடத்துல கடுப்பாய் வர அப்படி, நீ எப்படா அதை டிசைட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரஞ்சித் வேகமா வராரு. ஆனா ரஞ்சித் என்ன பேசினாரு சொல்லிட்டு போல கட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள மஞ்சரி வந்து சைலண்ட் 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 கத்துறாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவங்க கத்துறாங்கல்ல, எல்லாரும் சைலண்ட் ஆகுறாங்க. இதுல இன்னும் நோட் பண்ணீங்கன்னா ஒரு சின்ன குறும்படம், எல்லாரும் பாத்தீங்கன்னா ஒன்னா ஒரே சைட்ல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க சோஃபாக்கு இந்த பக்கம். ஆனா இந்த பக்கம் ஜாக்லின் மட்டும் பாத்தீங்கன்னா தனியா திரும்பி நிக்கிறாங்க. பிரச்சனை அப்படின்னா மொத ஆள ஜாக்லின் தான் அங்க வந்து நிப்பாங்க. யாராவது அழுதாலும் சரி, இல்ல அழுதுனாலும் சரி, அழு அழுகுன்னு சொல்லிட்டு ஆறுதல்லாம் சொல்லுவாங்களே. இப்ப என்ன ஜாக்லின் தனியா ஒதுங்கி நிக்கிறாங்க. நமக்கு ஏதோ டவுட்டா இருக்கு. ஏற்கனவே லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருந்தேன், பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூம்குள்ள கூப்பிட்டு குத்தி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இந்த பிரச்சனைக்கும் காரணம் இவங்களா அப்படிங்கிற அந்த டவுட் இருக்கு. அது எபிசோட்ல பார்த்தா தான் தெரியும். பட் எப்படி இருந்தாலும் ஒண்ணுமே இல்லாத பிளேயர் நீ, நீ ஒரு மண்ணுடா மக்குடா. இதுல இவங்க சொல்றாங்கல்ல, அவன் இம்ப்ரவைஸ் பண்ணிக்கிறான், உனக்கு கொடுத்தாங்களா கேரக்டர் அப்படின்னு. இம்ப்ரவைஸ் பண்ணிக்கலாம்னு போது யார் வேணா அதை பண்ணலாம். அவன் கரெக்டா சூஸ் பண்ணிக்கிறான், இந்த கண்டென்ட்டை விட லவ் பண்ணாதான் ஹைலைட் ஆகும் அப்படின்னு, அதுக்காக தான் வர்றான். அது இல்லாம மக்குன்னு சொல்லிட்டாங்க. மக்குங்கிறதுக்கு வந்து என்ன டெஃபினேஷன் கொடுப்பீங்க? எதுவுமே நீங்க வரையறையே செட் பண்ண முடியாதுல்ல. இப்ப நல்லா படிக்கிற பொண்ணு படிப்பு அப்படின்னா எப்ப பார் புக்கை வச்சுக்கிட்டு ஏதாவது புக்கை பத்தியே பாடத்தை பத்தியே பேசுற இந்த சாச்சனா கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒண்ணு ட்ரை பண்ணலாம். மக்குன்ட்டாங்க, அவன் என்ன வேணா பண்ணலாம்ல, அதுக்கு இவ்வளவுதான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்லாம் கிடையாது இல்ல. ஸோ அதனால ராணு தன்னை காட்டுறதுக்கு வெளிக்காட்டுறதுக்கு ஒருத்தன் போராடிட்டு இருக்கான். ஒரு படபடப்பு தெரியுது, அதுல கொஞ்சம் ஒரிஜினல் இருக்கிற மாதிரியும் இருக்கு. லைட்டா அங்கங்க பேசுறத பார்க்கும்போது இத ஒரு ஸ்ட்ராட்டஜியா பண்றாரோ அப்படிங்கிற அந்த சின்ன டவுட்டும் இருக்கு. பட் எது எப்படி இருந்தாலும் ஒரு பெஸ்டா விளையாடுற பிளேயர் அனுப்பிச்சிருந்தா கூட இப்படி இத்தனை பேர் முகத்திரையை கீழ்ச்சிருக்க முடியாது. ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுவரை நினைக்க வைக்கிற இந்த ராணுவால இதுவரை எல்லாரும் மறைச்சு வச்சிருந்த அந்த ஒரிஜினல் முகங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் மாஸ்கும் நார் நாரா கிழிஞ்சு தொங்கிட்டு இருக்கு. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு ரொம்ப பாக்குறதுக்கு. ஒரே ஒரு ரெக்வஸ்ட், எடிட்டர் சார், promo ல சம்பவம் எல்லாம் நல்லா தான் இருக்கு, அதே சம்பவங்கள் எபிசோட்லயும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பாத்துங்க. நேத்து ஃபுல்லா வேற மாதிரி இருந்தது. இங்க promo ல இருந்த ஹைப்பு கூட உள்ள இல்ல, கண்டென்ட் என்னவோ இருந்தது, அதை சரியா கட் பண்ணல. என்னைக்காவது கொஞ்சம் ஒழுங்கா கட் பண்ணுங்க சார் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.